ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி vlog வந்து ஆஃப்டர்நூன்லேருந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சு கொஞ்சம் வேலையும் முடிச்சாச்சு. ஸோ டிவி பார்த்துட்ருக்கேன். லஞ்ச் வந்து இன்றைக்கி சிம்பிளாக பண்ணலான்னு தான் இருக்கேன். ரொம்ப வெயில் அடிக்குதா, அதனால சிம்பிளான லஞ்ச் தான். ஒரு கால் கப்பு துருவுன தேங்காய், அதில் கொஞ்சமாக இஞ்சி, நாலஞ்சு வெள்ளைப்பூடு பல், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை வறுத்தது, இதை சேர்த்துட்டு ஜஸ்ட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணியெலாம் ஊற்றி அரைக்கலை. அது போக பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ப்ரெஷர் குக்கரில் சட்டுன்னு பண்ணி முடிச்சிடலாம். கொத்தவரங்காய் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் இன்றைக்கி ரெசிபி பண்ண போகிறேன். ஏதாவது குழம்பு வச்சு அப்புறம் பொரியல்லாம் பண்ணணும், அதனால் ஒரேடியாக கொஞ்சம் தொக்கு மாதிரி பண்ணிடலான் இருக்கேன். சிப்ஸ் இருக்குது, அதனால் ஈஸியாக வேலை முடிச்சிடலாம் அப்படின்னு. தயிர் இருக்குது, வேணுங்கிறவங்களுக்கு தயிரும் எடுத்துக்கலாம் அப்படின்னு. ஸோ கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது சைடில் அந்த கட் பண்ண வேண்டிய காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன், வெங்காயம் தக்காளி எல்லாம். இப்போது எண்ணெய் சூடானதும் கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிடுறேன். ஸோ இது கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பாக்கி ஐட்டங்கள் சேர்த்துக்கலாம். வெயிலுக்கு எப்படிடா ஈஸியாக வேலை முடிக்கலாம், முடிச்சுட்டு ஓடி போய் ஏசி ரூமில் உட்காந்துடலான்னு தான் இருக்குது. ஸோ அது பொரிஞ்சதும் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பல்லாரி வெங்காயம், இது வந்து கண்ணாடி பதம் ஆகிற அளவுக்கு வதக்கிடலாம். ஸோ பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி, கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி, சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. ஸோ சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிடலாம். நல்லா கரையணும்னு இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். நம்ம எப்படியும் குக்கரில் தான் வேக வைக்கிறோம், அதனால் நல்லா மூடி போட்டு வேக வைக்கிறப்ப கரைஞ்சிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா மல்லிப்பொடி ரெண்டு teaspoon Kashmiri red chilli powder சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள். கரம் மசாலாலாம் நான் சேர்க்கல, உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ மசாலா வடை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். இது கூட இப்போது கொத்தவரங்காய் ஒரு கால் கிலோ, அதை நல்லா அலசிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு சும்மா வெயிட்டெல்லாம் போடாமல் மூடி வச்சு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா எடுத்துட்டு இது கூட நம்ம பிடிச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா நிலக்கடலை வறுத்து இது, அந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்க்காம பொடி மாதிரி தான் பண்ணியிருந்தோம். ஸோ அதையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலர் கொடுத்துடலாம். தண்ணி வந்து நிறைய சேர்க்க வேண்டாம். இது சப்பாத்தி சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திக்க தொக்கு மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், குழம்பு மாதிரி இருக்கிறத விட. ஸோ பாருங்க, நல்லா கலந்து கொடுத்தாச்சு. நீங்கள் வந்து நார்மல் தேங்காய்க்கு பதில் டெசிகேட்டட் கோகோனட் கூட சேர்த்துக்கலாம். சின்ன பர்னருக்கு மாற்றிட்டு மூடி போட்டு வெயிட் போட்டுட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான kothavarangai thokku ready. நல்லாயிருக்கும். வெறும் சாதத்துலலாம் பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் பசங்களுக்கு அவ்வளோவா கொத்தவரங்காய்லாம் பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்ருவாங்க. நிறைய பேருக்கு இந்த அவரைக்காய் கொத்தவரங்காய் எனக்கே கூட சின்ன வயசுலலாம் பிடிக்காது. இப்போ இப்போ தான் எதுனாலும் சாப்பிட்டுக்கிறது.
ஸோ நாலு விசில் வந்ததுக்கப்புறமா நல்லா ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டீம் போனதுக்கப்புறமா திறந்துருக்கேன். சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். கொஞ்சம் பொடியாக கட் பண்ண மல்லியில் சேர்த்துட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ சுட சுட சாதம், அது கூட நம்ம kothavarangai thokku, உருளைக்கிழங்கு சிப்ஸ், அவ்வளோதான் இன்றைக்கி சிம்பிளான லஞ்சு. ஸோ அவ்வளோதான். டிவி பார்த்துட்டே சாப்பிட போகிறேன். சூப்பராக இருந்தது. நீங்களும் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹஸ்பண்ட் எனக்கும் அபிக்கும் ஒரு வேலை கொடுத்துருக்காரு. நான் கூட அந்த கபோர்டு எடுத்த இடத்துல வெள்ளையெல்லாம் அடிச்சிட்டாங்கன்னு பார்த்தா பட்டி மட்டும் தான் பார்த்துட்டு போயிருக்காராம். வெள்ளை அடிக்கிற ஆள் வரல போல். அதனால் எங்கள் ரெண்டு பேரையும் ரெண்டு கோட்டு அடிங்கன்னு சொல்லி வேலை கொடுத்துருந்தாரா. சரி நைட் ஒரு கோட்டு அடிச்சுட்டு காலையில் ஒரு கோட்டு அடிச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த வேலை தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ சைட் பிஸ்னஸாக வெள்ளை அடிக்கிற வேலைக்கு கூட போகலாம் போல். உங்கள் வீட்லேயும் எதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள் வெள்ளை அடிக்கிறதுக்கு. ஸோ ஹோப் இன்றைக்கி இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். Love you all.